ஹாய் மக்களே, welcome back to Varthini lifestyle. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அள்ள அள்ள குறையாத செல்வம் கொடுக்கும் உப்பு தீப வழிபாடு. இந்த உப்பு தீப விளக்கு ஏற்றுறதுனால நமக்கு சகல விதமான நன்மைகள் பெருகும், கடன்கள் அடையும், தொழில் வளர்ச்சி அடையும். இந்த மாதிரி நிறையா இருக்குது. மகாலட்சுமிக்கு உகந்ததே கல் உப்பு தான். வாரத்தில் ஒரு நாள் மட்டும் விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துடும். இந்த விளக்கு எப்போ ஏற்றணும்னா, வெள்ளிக்கிழமை காலையில் 4 to 6 பிரம்ம முகூர்த்த நேரத்தில் காலையில் எழுந்து குளிச்சுட்டு இந்த விளக்கை ஏற்றலாம். அப்படி உங்களால் அந்த விளக்கு ஏற்ற முடியலை அப்படின்னா சாயங்காலம் 6 to 7 இருக்கு இல்லையா, அந்த நேரத்துலையும் இந்த விளக்கு ஏற்றலாம். ஒரு தட்டில் மஞ்சள் கொட்டி தண்ணியில் கலந்து வச்சு அந்த விளக்கு ஏற்ற போகிறோம் இல்லையா, அந்த 3 விளக்குலையுமே மஞ்சள் நல்லா தடவிக்கோங்க. தடவி குங்குமம் வச்சுக்கோங்க. அந்த விளக்கு வைக்கிற தட்டு இருக்கு இல்லையா, அந்த தட்டுலேயுமே வந்துட்டு மஞ்சள் நல்லா தடவி குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த அகல் விளக்கில் கல் உப்பு கொஞ்சம் கொட்டிக்கோங்க. கீழே கொட்டாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கல் உப்பை அந்த அகல் விளக்கில் போட்டுக்கிறணும். அதுக்கப்புறம் அந்த அகல் விளக்கு மேலே இன்னொரு அகல் விளக்கு ஒன்று வச்சு கொஞ்சமாக பச்சரிசி அந்த மஞ்சளில் கலந்து அந்த விளக்குக்குள்ளே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இன்னொரு அகல் விளக்கு வைக்கணும். அந்த அகல் விளக்கில் உங்களால் நெய் ஊற்றி விளக்கு ஏற்ற முடிஞ்சால் விளக்கு ஏற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட நல்லெண்ணெய் தான் இருக்குது அப்படின்னா அந்த நல்லெண்ணெயும் ஊற்றிக்கலாம். என்னட்ட நல்லெண்ணெய் இருக்கிறதுனால அந்த நல்லெண்ணெயை ஊற்றி நான் விளக்கு ஏற்றுறேன். அதில் ஒரு திரி ஒன்று வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த விளக்கை சுற்றி நம்ம வீட்டில் இருக்கிற பூக்களை வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். என்கிட்ட இருக்கிற பூக்களை வச்சு அந்த விளக்கு ஃபுல்லாக நான் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி உங்கள்கிட்ட இருக்கிற பூவை வச்சு விளக்கு சுற்றி பூ வச்சுக்கோங்க. இந்த விளக்குக்கு வந்து தீப்பெட்டியால் விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் இன்னொரு விளக்கு வச்சு இந்த விளக்குக்கு நான் ஏற்றிக்கிறேன். மகாலட்சுமி தாயாருக்கு தீப்பெட்டியால் ஏற்றாமல் உங்களால் பத்தியில் ஏற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இன்னொரு விளக்கால் ஏற்றி இந்த விளக்கில் ஏற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த விளக்கு வந்து எந்த பக்கம் வச்சு சாமி கும்பிடணும் அப்படின்னா தென்மேற்கு பக்கம் அல்லது ஈசானி மூலையில் விளக்கு ஏற்றலாம். விளக்கெல்லாம் ஏற்றிக்கிட்டு உங்களுக்கு என்னென்ன கோரிக்கையோ அதையெல்லாம் அந்த விளக்குக்கிட்ட சொல்லுங்கள். மகாலட்சுமி அனுகிரகம் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் லட்சுமி கடாட்சமும் கிடைக்கும்.